இந்தியாவில் 2024இல் அதிக நன்கொடை கொடுத்தவர்கள் பட்டியலில் யார் முதலிடம்? இந்தியாவின் டாப் பணக்காரர்கள் லிஸ்டில் முதலிடத்தில் இருக்கும் முகேஷ் அம்பானி மும்பையின் மையத்தில் நகரின் மிகவும் விலை உயர்ந்த பகுதிகளில் ஒன்றில் அவரது குடும்பத்தினருடன் 27 மாடி கொண்ட ஆண்டிலியா வீட்டில் வசித்து வருகிறார். ஆண்டிலியா வீட்டை பற்றிய பல தகவல்கள் இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. 15,000 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட இந்த வீட்டில் பல ஆடம்பர வசதிகள் உள்ளது. அந்த வீட்டில் சுமார் 600 ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுக்காக நாள் ஒன்றுக்கு சுமார் 4000 ரொட்டிகள் தயாரிக்கப்படுவதாக புது தகவல் வெளியானது. இந்த நிலையில் டைம்ஸ் நாளிதழ் வெளியிட்ட 100 நன்கொடையாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதில் இந்தியாவில் 2024ஆம் ஆண்டில் அதிக நன்கொடை கொடுத்தவர்கள் பட்டியலில் யார் முதலிடத்தில் இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் டாப் பணக்காரர்கள் லிஸ்டில் எப்படி முகேஷ் அம்பானி இருக்கிறாரோ அதேபோல் 2024ஆம் ஆண்டின் அதிக நன்கொடை கொடுத்தவர்கள் பட்டியலில் ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி, நீட்டா அம்பானி தம்பதி முதலிடத்தை பிடித்துள்ளனர். கல்வி உதவி, பெண்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகளை வழங்குதல், கிராமப்புற மேம்பாடு, வேளாண்மை உதவி, நீர்நிலைகளை பாதுகாத்தல், மருத்துவமனை கட்டுவதற்கான உதவி என ஒரே ஆண்டில் 407 கோடி நன்கொடை வழங்கியிருப்பதாக டைம்ஸ் இதழ் கூறியுள்ளது. மேலும் விப்ரோ நிறுவனத்தின் முன்னாள் தலைவரான ஆசிம் பிரேம்ஜி நன்கொடை வழங்கிய நபர்களில் ஒருவராக இருக்கிறார். மேலும் David Beckham, Michael Bloomberg, Oprah Winfrey, Melinda French Gates, Warren Buffett, Robert Smith, Jack Ma உள்ளிட்ட இந்தியர்கள் பலர் இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர்.